நம்ம இப்போ போஷன் ட்ராக்கரில் வெர்சன் இருபது புள்ளி ஆறில் இருக்கோம். எல்லாருமே அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணவங்க இதில் புதுசாக என்ன வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸ்டாக் ரிஜிஸ்டர் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஸ்டாக் ஹோம் பேஜில் ஸ்டாக் ரிஜிஸ்டர்னு இருக்குது. இதை டச் பண்ணமாக்க நமக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து நமக்கு கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைங்களுக்கு நம்ம வந்து H C M கொடுக்கறது, T H R கொடுக்கறது எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகுது. இது எப்படி என்ட்ரி பண்ணணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது என்ன புதுசாக வந்திருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். டெய்லி ட்ராக்கிங் கொடுங்க. டெய்லி ட்ராக்கிங் இன்றைக்கி பதிவு பண்ணாதவங்க இப்போ நீங்கள் பதிவு பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த என்ன புதுசாக வந்திருக்குன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம அட்டண்டன்ஸ் மார்னிங் ஸ்நாக்ஸ் போடுறதுல எதுவுமே புதுசாக வரல. ஆனால் T H R H C M வந்து பதிவு பண்ணும்போது அதில் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இது நமக்கு லோடாகி கொஞ்சம் நிற்கட்டும். இப்போ அட்டண்டன்ஸும் மார்னிங் ஸ்நாக்ஸ் வந்து பதிவு பண்ணியாச்சு. அதில் புதுசாக எதுவுமே நமக்கு கொண்டு வரல. T H R H C M option இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து புதுசாக என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஆறு டு மூணுக்கு வந்து நம்ம வந்து மையத்துக்கு வர குழந்தைங்களுக்கு H C M பதிவு பண்ணுவோம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் ஏற்கனவே H C M வந்து பதிவு பண்ண குழந்தைங்கள நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். முன்ன இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிட்டு வந்த பிறகு நம்ம சப்மிட் கொடுத்துருவோம். இப்போ என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ எந்தெந்த குழந்தைங்களுக்கு H C M வந்து நம்ம பதிவு பண்ணணுமோ அந்த குழந்தைங்களாம் செலக்ட் பண்ணிட்டு வரேன். இது மாதிரி ஒவ்வொரு குழந்தைய நம்ம வந்து எந்த குழந்தைக்கு H C M ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமோ அந்த குழந்தையை மட்டும் நம்ம பார்த்து செலக்ட் பண்ணணும். உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்கோ அது மாதிரி செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹெச்சிஎம்க்கு வர குழந்தைங்கள மட்டும். ஒவ்வொரு குழந்தைய பார்த்து டிஹெச்ஆரில் இருக்கா ஹெச்சிஎம்மில் இருக்கான்னு பார்த்து செலக்ட் பண்ணணும். நம்ம ஹெச்சிஎம்மில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம், டெய்லியும் பதிவு பண்ணுவோம். அந்த குழந்தைங்கள மட்டும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். முன்ன இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணிட்டு வந்ததுமே இங்கே சப்மிட்டுன்றதில் ரெட் கலரில் இருக்கும், நம்ம சப்மிட் கொடுப்போம். ஆனால் இப்போ இங்கே பாருங்கள், அந்த சப்மிட்டுங்கிறது ரெட் கலரில் மாறல. இப்போ என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், H C M type செலக்ட்னு இருக்குல்ல, இதை நம்ம வந்து டச் பண்ணணும். இதில் வந்து குக்குடு மீல், நம்ம ஹெச்சிஎம்னா என்னது, மதிய உணவு தான் பதிவு பண்ணுறோம். இதில் குக்குடு மீல் இதை செலக்ட் பண்ணிக்கணும். இதை செலக்ட் பண்ணமே இங்கே பாருங்கள், இப்போ ரெட் கலரில் இங்கே சப்மிட்னு இருக்குது. இப்போ சப்மிட் கொடுக்கணும்.
இப்போ நம்ம சப்மிட் கொடுத்ததுமே நமக்கு வந்து அது வந்து பதிவாகிரும். லோட் ஆகின பிறகு நமக்கு அது பதிவாயிரும். பாருங்கள், டீட்டெயில் சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்னு வந்துருச்சு. அடுத்து வந்து த்ரீ டூ சிக்ஸுக்கும் நம்ம இதே மாதிரியே தான் பதிவு பண்ணணும். இது போன பிறகு நம்ம பண்ணலாம். இது அடுத்தது த்ரீ டூ சிக்ஸ் வந்து பதிவு பண்ணலாம். இங்கே வந்து அறுபத்தி மூணுக்கு இருபத்தி ரெண்டு தான் பதிவு பண்ணியிருக்கோம். மீதி வந்து நம்ம வந்து டிஹெச்ஆரில் பதிவு பண்ணியாச்சு. இருபத்தி ரெண்டு மட்டும்தான் ஹெச்சிஎம்மில் பதிவு பண்ணணும். அடுத்தது த்ரீ டூ சிக்ஸில் இப்போ குழந்தைங்க பேர் எல்லாமே இருக்குது, சப்மிட்னு இருக்குது. இதில் ஒவ்வொரு குழந்தைய நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நமக்கு வந்து த்ரீ டூ சிக்ஸ் வந்து நம்ம மையத்துக்கு வர குழந்தைங்களை மட்டும்தான் நம்ம வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இதில் எல்லா குழந்தையுமே நம்ம வந்து டக்குன்னு ஹெச்சிஎம்மில் செலக்ட் பண்ணிக்கிட்டு வந்துடலாம். நம்ம சிக்ஸ் டு த்ரீக்கு தான் வந்து டிஹெச்ஆரும் கொடுத்துருப்போம். அதனால் அது ஒவ்வொரு குழந்தையும் எது THR எது ஹெச்சிஎம்னு பார்த்து பார்த்து நம்ம பதிவு பண்ணோம். இது வந்து த்ரீ டு சிக்ஸில் எல்லா குழந்தைங்குமே HCM தான் பதிவு பண்ணணும், THR பதிவு பண்ணக்கூடாது. அதனால் ஹெச்சிஎம்க்கு நேராக இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம டச் பண்ணிட்டு வந்தாச்சு. அடுத்தது இங்கே பாருங்கள், HCM டைப்னு இருக்குது. இதை டச் பண்ணோமா குக்குடு மீல்னு இருக்குது இல்லைங்களா நடுவில், அதை டைப் அதை டச் பண்ணணும். இப்போ வந்து சப்மிட் கொடுக்கணும். இப்போ நமக்கு லோட் ஆகி டீட்டெயில்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டுன்னு வரும். இது மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து ஆக்டிவிட்டி செலக்ட் பண்ணணும். இப்போ நம்ம அங்கன்வாடி ஃபோட்டோ வந்து கேப்சர் பண்ணியாச்சு. அட்டண்டன்ஸ் மார்னிங் ஸ்நாக்ஸ் வந்து பதிவு பண்ணியாச்சு. அடுத்தது வந்து HCM பதிவு பண்ணியாச்சு. HCM பதிவு பண்ண பிறகு ஆக்டிவிட்டி செலக்ட் பண்ணணும். ஆக்டிவிட்டி செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ சப்மிட் கொடுத்துடணும். இனிமேல் நம்ம டெய்லியுமே நமக்கு டெய்லி ட்ராக்கிங் இப்படி தான் அப்டேட் பண்ணணும். நீங்களும் பாருங்கள். இன்றைக்கி அப்டேட் பண்ணாதவங்களாம் அப்டேட் பண்ணுங்கள். அப்டேட் பண்ணியிருந்தவங்க நாளைக்கு டெய்லி ட்ராக்கிங் வந்து நீங்கள் பதிவு பண்ணும்போது இந்த ஆப்ஷன் க வருதான்னு பார்த்துட்டு கரெக்டாக பதிவு பண்ணுங்கள். அதில் வந்து குக்குடு மீல் கொடுத்து தான் பதிவு பண்ணணும். நீங்கள் வந்து அதுக்கு கீழே வந்து பாக்கெட்னு ஒரு ஆன்சர் இருந்துச்சு, அதை கொடுக்கக்கூடாது. குக்குடு மீல் கொடுத்து தான் பதிவு பண்ணணும். இந்த அப்டேட் எல்லோரும் பாருங்கள். நன்றி.